அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வாழ்க வளமுடன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைய வீடியோ பதிவில் லக்னாதிபதி எங்கு இருந்தால் என்ன பலன், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு பாவத்துக்கும் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடியது லக்னமும் லக்னாதிபதியும் தான். இந்த லக்ன புள்ளியை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோகள் போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லக்னாதிபதியை பற்றி இப்போ அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரி, சுப கிரகங்கள் லக்னாதிபதியாக இருக்கிறது மிக மிக சிறப்பு. பாவ கிரகங்கள் லக்னாதிபதியாக இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு வச்சுக்கலாம். அதே நேரத்தில் சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் ஏன் பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுப கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனை அதிகமாகவும் பாவ கிரகங்கள் குடிக்க கொடுக்கக்கூடிய பலனை கொஞ்சம் சற்று குறைவாகவும் கொடுக்கும். சரிங்களா? சரி, இதற்கும் விதிவிலக்குகள்லாம் இருக்குது. ஓகே, இப்போது அந்த சுபகிரகம் என்னன்னு பார்த்துருவோம். ரிஷப், அதாவது சுக்கிரன், குரு, தனித்த புதன், வளர்பிறை சந்திரன், இவர்கள் எல்லாமே சுபர். இதை தவிர மீதி இருக்கிறவங்க எல்லாமே பாவர். இப்போ யார் பாவர்? செவ்வாய், சனி, ராகு, கேது, பாவியரோடு சேர்ந்த புதன், தேய்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரன், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பகவான், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பாவருடைய லிஸ்ட்டில் வருவாங்க. ஓகே, சரி, சுபருடைய லக்னத்துக்கு ஒரு மாதிரியாகவும் பாவருடைய லக்னத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டாம். பொதுவாக இப்போ நம்ம பார்க்கலாம். லக்ன அதிபதி லக்னத்திலே இருப்பது நன்மை. ஒரு அந்த மனிதருக்கு கிடைக்கக்கூடிய பெயர், புகழ், பாக்கியம், பணம், தைரியம், அவர் அவர் அவருடைய உடல்நிலை சார்ந்த பல விஷயங்கள், கல்வி அறிவு, அவர் அனுபவிக்கக்கூடிய அந்த சொத்தின் விவரம், அவருக்கு எந்த மாதிரி ஒரு வியாதி வரும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இவருக்கு வரக்கூடிய மனைவி பற்றிய சில ரகசியங்கள், அதன் பிறகு இவருடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கணக்கீடுகள், அதன் பிறகு இவர் தந்தையருக்கும் இவருக்கும் எப்படிப்பட்ட உறவு, அதன் பிறகு இவர் தொழில் வந்து தொழில் வந்து இவர் வேலை செய்வாரா அல்லது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவாரா அல்லது அரசு வேலையில் இருப்பாரா தனியார் வேலையில் இருப்பாரா அப்படிங்கிறத குறிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரத்தோட இவர் எந்த அளவில் ஒத்து போவார், அதே மாதிரி விரயம், அயன சயன போகஸ்தானம், இந்த பன்னிரெண்டு இடங்களையுமே ஒற்றை வரியில் சொல்லக்கூடிய கிரகம்தான் லக்னமும் லக்னாதிபதியும். சரி, இந்த லக்னாதிபதி லக்னத்திலே இருப்பது நன்மை. சரிங்களா? சுப கிரகங்களான குருவும் புதனும் லக்னத்தில் இருப்பது கூடுதல் நன்மை. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே லக்னத்தில் திக்பலம் பெறுவாங்க. ஒரு நல்ல ஒரு ராஜயோக வாழ்க்கையை கண்டிப்பாக வந்து தருவாங்க. வேற எந்த கிரகங்களும் இணையாத பட்சத்தில் நம்ம சொல்றது, ஒன்றும் லக்னத்தில் குரு மட்டும் இருக்கணும் அல்லது லக்னத்தில் புதன் மட்டும் இருக்கும்போது அது எந்த லக்னமாக இருந்தாலும் இது சிறப்பு தான். ஓகே, அதன் பிறகு லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகுது. இந்த லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தனத்தை தேடி, வருமானத்தை தேடி, குடும்பத்தை தேடி இவங்க போவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பல் பல் சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தை சார்ந்த பிரச்சனை, தனம் சார்ந்த ஒரு பிரச்சனை, இதுவும் இவங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. இருந்த போதிலும் இவங்களுக்கு வருமானம் வந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. மூன்றாம் இடத்துக்கு போகிறது நல்லது. லக்னாதிபதியே மூணாம் இடத்துக்கு போனால் இளைய சகோதரத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாண்டு பிணைப்பு இருக்கும். அதே மாதிரி தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம். பத்து முறை தோல்வி அடைந்தாலும் பதினோராவது முறை வந்து அந்த அந்த தோல்வியிலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு திருப்பி அதில் ஒரு முயற்சி செய்யக்கூடிய இடம்னா இந்த மூன்றாம் இடம் சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் நகை செய்கிறது, அதே மாதிரி இந்த சங்கீதம் கற்றுக்கக்கூடியது, பாட்டு, எக்ஸ்ட்ரா டேலண்ட் வந்து நம்ம கற்றுக்கிறது, இதிலலாம் இந்த ஜாதகருடைய ஆர்வம் உள்ளே போய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான்காம் நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திற்கு நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் வீடு, மனை, தாய், மற்ற சொத்து, இவர் சம்பாரித்து வாங்கக்கூடிய சொத்து, வித்தை, இது எல்லாமே நாலாம் இடம். கல்வி பூராமே நாலாம் இடம் தாங்க. இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகமானது லக்னாதிபதியே இப்போ நாலாம் இடத்துக்கு இருக்கிற பட்சத்தில் கவனிங்க, சந்திரன் லக்னாதிபதியாகி நாலில் இருந்தால் மிக மிக சிறப்பு. சுக்கிரன் லக்னாதிபதியாகி நாலாம் இடத்துல இருந்தால் கூடுதல் சிறப்பு. ஏன்னா ரெண்டு பேரும் அங்கே திக்பலம் அடிச்சிருவார். அங்கே நீச்சமாக இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் நன்மை கண்டிப்பாக செஞ்சே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, லக்னத்தில் இருக்கும்போது தாய்க்கும் மகனுக்கும் இருக்கிற நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வீடு வீடு மனை, வாகன, சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஐஸ்வர்யமும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். சார் நல்லா கவனிங்க, லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் மட்டும்தான் கூடுதல் சிறப்பு. ரெண்டாம் இடம்னா இவர் தேடி போகணும், மூணாம் இடம்னா சகோதரன் தேடி போகணும், நாலாம் இடம்னா தாயை, வீடு, மனை, வாகனத்தை தேடி போகணும், ஐந்தாம் இடம்னா குழந்தையை தேடி போகணும், குலதெய்வத்தை தேடி போகணும், புத்திரர் புத்திரர் சார்ந்த ஒரு பிரச்சனையை தேடி போகணும், அல்லது நம்மளுடைய காதலை தேடி போகணும், ஜோதிடத்தை தேடி போகணும் அப்படின்னு சொல்லலாம் லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல. ஆனால் ஒன்றாம் இடத்தில் இருப்பது எவ்வளவு சிறப்போ அதனை விட ஐந்தாம் இடத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி, பாவகிரகமாக இருந்தாலும் சரி, நான் அந்த வேரியேஷன் பார்க்கல, நான் ஜென்ரலாக சொல்கிறேன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். சரி, அப்போ ஐந்தாம் இடத்துல லக்னாதிபதி போய் இருப்பது குழந்தைங்களால் நன்மை. இவங்க இந்த குழந்தைங்கள் பிறந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு ரொம்ப நன் நல்ல ஒரு யோகா காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொல்ல குலதெய்வம், நம் மனத்தில் தோணக்கூடிய அபிலாசைகள், இது எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இது வந்து சொல்லலாம். லக்னாதிபதியை ஆறாம் இடத்துக்கு போகிறது இது வந்து கொஞ்சம் சரியில்லை. நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துல லக்னாதிபதியே போய் அதில் மாட்டிக்குவார். அழகா மா மாட்டி விட்டு கோத்து விட்டு போயிட்டாங்கன்னு வடிவேல் புலம் வடிவேல் சார் புலம் புலம்புற மாதிரி அழகாம இவங்களே போய் அங்கே போய் மாட்டிக்குவாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல தான் ஆறாம் இடமான வேலையும் இருக்குது. வேலையும் இவங்க தேடி தான் போயாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நிறைய பேர் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை தேடி போகிறவங்களுக்குலாம் அந்த ஆறாம் இடமும் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடமும் லக்னாதிபதி அங்கே போய் உட்காந்துட்டாருன்னா அந்த அமைப்புக்கு அவங்க வெளியில தான் தேடி போயிடுவாங்க அப்படின்னு தான். ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருப்பது ஓரளவுக்கு மட்டுமே நன்மையை தரும், பெரும்பாலான விஷயத்துக்கு அது நன்மையை தராது.
சரி, ஏழாம் இடத்துக்கு போகுது. லக்னாதிபதி ஏழாம் இடத்துக்கு போனால் இந்த வீட்டோட மாப்பிள்ளை மனைவி கை ஓங்கி இருக்கு, இந்த நண்பர்களால் நான் நான் இருக்கேன், நண்பர்கள் இல்லாட்டி நான் இல்லை, என் ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு யோகம், இது எல்லாமே சார் இந்த லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது தான் சார் ஒரே பலன். ஓகேங்களா? சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ம நிறைய பேர் வந்து இதில் வீட்டோட மாப்பிள்ளையே போயிடுறாங்க. அல்லது இது இது வந்து பெண்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கணவர் சொல்ல பே சொல்கிறக்கூடிய ஒரு விஷயத்தை தட்டாமல் கேட்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஜோ ஜோதிடம் என்பது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு அப்படிங்கிறார். அப்போ லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பது ஒரு வகையில நன்மையை தானே தெரியும். லக்னத்தை பார்ப்பார் இல்லைங்களா? சுபகிரகமாகி ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை. அதே நேரத்துல புதனும் குருவும் ஏழாம் இடத்துல இருக்கும், அங்கே ஒரு தோஷத்தையும் செய்யும். பாவகிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருப்பது இப்போ செவ்வாய் சனி லக்னமாகி மகரம் கும்பம் மேச விருச்சிகமாகி அவங்க வந்து லக்னத்தோட தொடர்பு கொள்ளும் போது ஜாதகரை கோபப்படுத்தி ஜாதகரை வந்து வேற மாதிரி ஒரு பலனையும் கொடுத்துருவாங்க. அதனாலதான் நம்ம ஜென்ரலாக சொல்லியிருக்கோம். சரி, லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு இருக்கிறார். லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு இருக்கிறாருன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிடுவார், தலைமறைவான வாழ்க்கை வாழ்வார், திடீர் அதிர்ஷ்டத்தை மே இவருக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷ்ய சக்திகள்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஜோதிடம் மிக அற்புதமாக வரும். வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழிலாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய பேர் அர லக்னாதிபதி எட்டில் இருக்கிறவங்க அரசு வேலையில் இருக்கிற இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி ஆயுள் சார்ந்த விஷயமும் நல் ஒரு நல்ல ஒரு அமைப்பையே தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம், லக்னாதிபதியாக சனி இருந்து எட்டாம் இடத்தில் இருப்பது ஆயுள் சார்ந்த விஷயத்தையும் நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கு. அப்பா அப்பா சொத்து சம்பாரிச்சு வச்சிருப்பாரா? பெயர் புகழ் பாக்கியம் இவருக்கு கிடைக்குமா? ஓகேங்களா? ஏன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது மிக மிக முக்கியமான பாவங்கள். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அப்பா நிறைய சேர்த்து வச்சிருந்தா தான் சார் புள்ள ஒரு மிக ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வருமானம் குறைவாக இருக்கும்போது குழந்தைங்களை பெரிய அளவில் படிக்க வைக்க முடியாது. அல்லது கடன் கடன் வாங்கி படிக்க வச்சிருந்தா கூட அந்த அந்த குழந்தைகள் வளர்ந்து வேலைக்கு போய் அந்த கடனை அடைக்கிறதையே பெரிய வேலையாக வச்சிருக்கோம். அப்போ தா தகப்பனார் வந்து எந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கிறார் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இருக்கக்கூடியது ஒன்பதாம் இடம். பெரும்பாலான பேருக்கு இந்த லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்குது. தா தந்தையார் சேர்ந்த தொழிலை செய்வாங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லி இருப்பாங்க. தந்தையோட ஒத்து போயிடுவாங்க. தந்தைக்கும் இவங்களுக்கும் ஆன ஒரு பிணைப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பார்த்துருக்கேன், இந்த இவங்க இந்த இந்த மாதிரி லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க தந்தை இறந்ததுக்கு அப்புறம் அல்லது அவங்க தந்தையை பிரிந்ததுக்கு பிறகுதான் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்லாம் ஏற்படுது. கண் கூட வந்து இதை நம்ம வந்து பார்க்குறோம். சரி, அப்படியே லக்னாதிபதி பத்தாம் இடத்துக்கு தொழில் செய்யறதுக்கு, வேலை செய்யறதுக்கு, அதை பிஸ்னஸ் பண்றதுக்குன்னே பிறந்தவங்க சார் இந்த இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க. நிறைய இவங்களோட எண்ணம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் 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 பிஸ்னஸ் பிஸ்னஸ் இப்படியே தான் சார் இருக்கும். அதே மாதிரி உயர்ந்த வகை சாப்பாடு, உயர்ந்த வகை உணவுகள் சாப்பிட்றதுல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. யாருங்க சார்? இந்த லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறவங்க. சரி, அதே மாதிரி கர்ம கர்மஸ்தானம், இவங்களுக்கு கர்மம் செய்யறது கண்டிப்பாக ஒரு புத்திரம் இருக்கும். இவங்களுக்கும் கர்மம் செய்யக்கூடிய அந்த பாக்கியம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதனடுத்து லக்னாதிபதி பதினோராம் இடத்துக்கு போகுது. லக்னாதிபதி பதினோராம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரத்தோட ஒத்து போயிடுவார். மூத்த சகோதரம் இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற அமைப்புல ஜாதகரும் அவங்க மூத்த சகோதரம் இருப்பாங்க. அந்த அமைப்புல ரொம்ப சிறப்பு. லாபத்தை நோக்கி லக்னம் லக்னம் லக்னா லக்னாதிபதி போய் உட்காந்துருக்கனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து தரும். இந்த அமைப்பு வந்து மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. லக்னாதிபதி பதினோராம் இடத்துல இருப்பது நல்லது. இதுலேயும் விதிவிலக்கு வந்து சரலக்கணம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பேசக்கூடாது, அந்த அமைப்பு சரி இருக்காது. ஒன்பதாம் இடத்துல லக்னமாக லக்னாதிபதி இருக்கும்போது ஸ்திர லக்னத்துக்கு அதை எடுத்துக்காதீங்க. உபயலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்கும்போது அங்கேயும் ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கும். ஏன்னா இது ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம சொல்லிட்டு இருந்தால் அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிடும் இன்னைக்கு. அதனால ரொம்ப ஷார்ட்டாக தான் நம்ம வீடியோ வந்து போடுறோம். என்ன கண்டென்ட்டோ அது மட்டும் இல்லை, வள வள கொல கொலலாம் நம்ம போடுறதில்ல. சரி, லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகுது, நல்லது சார். புதனும் குருவும் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவங்க திக்பலத்துக்கு பக்கத்தில் வந்துடுவார், நல்ல யோகத்தை கொடுக்கும். அயன சயன போகவிடம் வெளியூரில் வெளியூர் கடத்தி நம்ம அங்கே அங் அதன் மூலியம் நமக்கு வந்து இந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு மாற்றத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு இடத்துல வைக்கக்கூடிய அமைப்பு லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல. குறிப்பாக குருவும் புதனும் அங்கே இருக்கும்போது ஒரு நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக வந்து தருது அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக சார் இந்த லக்னாதிபதியை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா சார், நம்ம நமக்கு வாழ்க்கையில தரக்கூடிய இந்த பதினோரு பாவங்களுடைய மொத்த பலனையும் நமக்கு கொடுக்கறது லக்னாதிபதியே, லக்னமும் லக்னாதிபதியே. அந்த அமைப்புல தான் நம்ம லக்னத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருந்தோம். இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருந்தாலும் அந்த கஷ்டம் வந்து கடைசியாக நிற்கக்கூடிய இடம் லக்னம் தான் சார். லக்னமும் லக்னாதிபதி தான் அந்த அமைப்புல. அதனால தான் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துக்கும் பாருங்க, சந்திரனுக்கும் பாருங்க, சூரியனுக்கும் வச்சு பாருங்க. ஏன்னா லக்ன காரகன் சூரியன் தான். அதே மாதிரி லக்ன அதிபதிக்கும் வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிடர்கள் சொல்றதுக்கான காரணமும் இதுதான். அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி கொஞ்சம் வீக்காக இருக்கும்போது ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு நடக்க தான் செய்யும். தற்சமயம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் நம்மளுடைய மீனராசி வீட்டில் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு, சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு, ராகு சனியோட இணைவில் இருக்காங்க. செவ்வாயுடைய எட்டாம் பார்வை வேற, இருங்க செவ்வாயுடைய எட்டாம் பார்வை எங்கே வரல. இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஏன்னா புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் வந்து ஒரு சுப கிரகங்களுடைய வரிசை இருக்குது. இதுலேயே ஆறு லக்னத்துக்கு இவங்க ராஜயோகாதிபதியாக வராங்க. மீதி லக்னத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்காங்க. சரி, அதே அமைப்பில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறாரு, மகர கும்ப ராசி லக்னத்துக்கு அவரே அதிபதியாக வராரு. அது இல்லாமல் எல் பன்னெண்டு லக்னங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்க ஒரு நல்ல ஒரு தொடர்புல தான் இருக்காங்க. ராகுவோட சனி மாட்டி இருக்கும்போது அங்கே வந்து புதன் சுக்கிரன் இணைவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த மாதம் ஒரு பத்து தேதி வரைக்கும் கொஞ்சம் ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு விஷயமா இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்களான புதன் சுக்கிரன் சனி இந்த மூணு லக்ன ராசியை தொடர்பு கொண்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைஃப்ல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதான் உண்மை. அதுவும் கடந்த குறிப்பாக கடந்த ரெண்டு மாசமாக இவங்க ஒரு பெரிய பாதிப்புல இருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா லக்னத்தையும் லக்னாதிபதியும் வச்சு தான் இதை வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தொடர்ச்சியாக பல வீடியோக்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். மிக விரைவில் வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்மளோட லேப்டாப் ரெடி ஆனோடனே வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு உங்களோட வந்து இந்த ஃப்ரீயாக ஒரு வகுப்பு பண்ணலான் இருக்கிறேன். அதாவது ஒரு ஆள் ஒரு கொஸ்டின் கேட்கணும், அந்த மாதிரி ஜாதகம் வந்து பண்ணலான் இருக்கிறேன். அது வந்து தொ- அதனுடைய தொடர்ச்சியாக வகுப்பு எடுக்கிற வேலையை இந்த வேலையெல்லாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி. ஒரு சில ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா ஐநூற்றி அஞ்சு ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்கணும்னா ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும் நாங்கள் வந்து வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வா அந்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை உங்களோட ஷேர் பண்ண அந்த திருப்தியில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.